4 வைல்ட் கார்ட்ஸ் பற்றி ஒரு ஒரு ஹவுஸ்மேட் கிட்டேயா ஒப்பீனியன் கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ வந்துட்டு கமருதீன் கிட்டே கேட்ட உடனே கமருதீன் சொல்லுவார், ஐயா சார் வந்து அப்படி மெதுவாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க. உடனே விஜய் சார் சொல்லுவார், கமருதீன் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பேசுங்க கமருதீன், கொஞ்சம் சத்தமாக இன்ட்ரெஸ்டிங்காக பேசுங்க, அப்போ தான் நீங்கள் பேசுகிறது கேட்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி அன்பா அட்வைஸ் பண்ணுறாரு. உடனே கமருதீன் சொல்கிறாரு, சார் சாண்ட்ரா வந்து உள்ளே வரும்போதே எப்படி சொல்லிட்டு வந்தாங்கன்னா, நான் வந்து பார்வை இது பண்ணிடுவேன், நான் இங்கே சத்தம் போடுறவங்கள விட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. பட் அவங்கள பார்க்கறதுக்கு எனக்கு இன்னொரு பாரு மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்வதிக்கு செம்ம நோஸ் கட்ட. உடனே வந்துட்டு விஜய் சார் கேட்குறாரு, அடப்பாவி இவ்வளோ நாள் பார்வதி பற்றி ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணலையே, இப்போ இன்னொரு பாரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்ட உடனே கமருதீன் சிரிக்கிறாரு. சிரிச்சுக்கிட்டு சொல்கிறாரு, சார் இது எப்படின்னா 1:4 மாதிரி தான் சார் இருக்குது. அதாவது இவங்களும் எங்களில் ஒரு பங்கு மாதிரி தான் பார்க்குறேன். அதாவது 4ல் 1ங்கிறதுக்கு 1:4ன்னு சொல்லிட்டாருன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு அதை கரெக்டாக சொல்கிறாரா இல்லையாங்கிறது எனக்கு புரிய தெரியல. ஸோ இந்த ஒரு பங்கே 4 பங்காக இருந்ததுன்னா இவங்க தான் பிக் பாஸ் வீடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. கரெக்டாக சத்தியமாக அவர் என்ன மீன் பண்ணுறாருங்கிறது எனக்கு புரிய தெரியல. உடனே விஜய் சார் சொல்கிறாரு, அருமையாக பேசுனீங்க, இப்படி தான் பேசணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஜென்யூனாக சொன்ன மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. கமருதீன் செம்ம சிரிப்பு. அதுக்கப்புறம் வெளியே வந்ததுக்கப்புறம் பார்வதி கேட்குறாங்க, ஹே இப்போ என்கிட்ட நம்ம பழகுனதை எப்போ ப்ராங்க்குன்னு சொல்ல போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே கமருதீன் சொல்கிறாரு, நம்ம பழகுனதை ப்ராங்க்குன்னு சொல்கிறதா, சும்மா லூஸ் மாதிரி வளராதுன்னு சொல்லி இப்படி கன்னத்தில் அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சேவ் ஆகிறது யார் சேவ் ஆனாங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஒருத்தர் பேராக சொல்லும்போது கமருதீனுக்கும் கானா வினோத்துக்கும் பயங்கரமான கிளாப்ஸ் கிடச்சிது. நீங்கள் அதை அப்சர்வ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. கமருதீனோட கேம் பிளே நல்லா இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்குது. அவர் கொஞ்சம் இந்த மாதிரி பார்வதி அரோரான்னு இல்லாமல் கொஞ்சம் இண்டிவிஜுவலாக கேம் பிளே பண்ணார்னா நல்லா டாப் 5ல் ஷுவராக வந்துடுவார். உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.